ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பிரைன் விட்டா கேம் எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். அதில் சென்டரில் வந்து நம்ம இந்த கோலியை நிப்பாட்டணும். ஓகே, நடுவில் கேப் இருக்குது. இப்போ சுற்றி கோலி குண்டு வச்சாச்சு. வாங்க எப்படி மூவ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதோட ரூல்ஸ் வந்து கிளாக் வைஸ் போகக்கூடாது, எப்போவுமே ஆன்டி கிளாக் வைஸ். இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி எடுக்கணும். இதை ஒன்று இங்கே வச்சுட்டு இது இந்த ரெண்டு இருக்குல்ல, இது இந்த ரோல் வரும் 1 3 4 5. அதுக்கப்புறம் இந்த இது சூப்பர் வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் விளையாடி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.